கூந்தல் அழகி பாருங்க, இவங்களும் கூந்தலை விரித்து போட்டுண்டு என்ன அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். கூந்தல் வச்ச மாதிரி கீரைங்க. அப்புறம் பாருங்களேன், எப்போ கண்ணுக்கு குளிர்ச்சி குளிர்ச்சி குளிர்ச்சி. வெள்ளை செம்பருத்தி, சாரி சந்தோஷம். வெள்ளை பூக்கள் அந்தி மந்தாரை அந்தி வெள்ளை நேரம். கூந்தல் அழகி பார்த்தோமா, இங்கே ஒரு கூந்தல் அழகி பாருங்க பாருங்க. இங்கே ஒரு தலை விரித்து போட்ட மாதிரி பேக் சைடு தோட்டத்தில். இவங்களோட இவங்களும் அழகாக இருக்காங்களே, கூந்தல் அழகி மாதிரி கூந்தலை விரித்து போட்ட முடக்கத்தான் கீரை. ஆனால் நான் ஆசைப்பட்டது ஆசைப்பட்டது உண்மை தான். ஆனால் இந்த இடத்த வந்து நான் பசுமையாக வச்சுக்கணும் அப்படின்னு, அதுக்குன்னு இப்படியாங்க. இங்கே பாருங்கள், மருதாணி செடி உள்ளே இவங்க போய் விரித்து அழகாக இருக்காங்க. தலைவிரி கோலமாக அலையிறாங்க பாருங்கள். லெமன் கிராஸ் தலைவிரி கோலம் அப்படின்னா என்னது, இப்படி தொங்குறது பார்த்தீங்களா, அதுதான் தலைவிரி கோலம். லெமன் கிராஸை பாருங்கள்.